ஐடென்டிட்டி திரைப்படம் தமிழில் மட்டும் இல்லை, உலக அளவில் நல்ல வசூலை ஈட்டிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். 5 நாட்கள் இந்த திரைப்படம் எவ்வளோ வசூலை ஈட்டியிருக்கு அப்படிங்கிற தகவலை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. டொவினோ தாமஸ், த்ரிஷா, அப்புறம் வினய் இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிற மலையாள திரைப்படம் தான் ஐடென்டிட்டி. தமிழ்லையும் இந்த திரைப்படம் வெளியாயிருக்கு. இந்த படம் ஹிட் ஆகுறதுக்கு முக்கிய காரணம் த்ரிஷாவோட நடிப்புன்னு சொன்னாலும் அந்த படத்தோட ஹீரோவா இருக்கக்கூடிய டொவினோ தாமஸ் முக்கியமாக ஒரு தகவலை ஒன்று சொல்லியிருந்தாரு. ப்ரெஸ் மீட்ல அவர் சொன்ன ஒரு தகவல் என்னன்னா, 100 கோடியோ 1000 கோடியோ அதெல்லாம் எங்களுக்கு பொருட்டே கிடையாது, மக்களை மகிழ்விக்கணும், இதுதான் எங்களுடைய குறிக்கோள், அதை அப்படிப்பட்ட கதையை தான் நான் தேர்ந்தெடுத்து நடிப்பேன் அப்படின்னு சொன்னாரு. இதுவே இந்த படத்தை பார்க்கறதுக்கு நிறைய பேருக்கு ஆவலை தூண்டுச்சுன்னு தான் சொல்லணும். அதுக்கு ஏற்ற மாதிரியே படம் நிறைய பேர் நல்லா இருக்கு, படம் பார்க்குற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பாசிட்டிவான கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இந்த திரைப்படம் 5 நாட்கள்ல உலக அளவுல 24 கோடி ரூபாயை வசூலிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகிருக்கு. இது மட்டும் இல்லை, இன்னும் வரப்போற நாட்கள்லையும் பொங்கல் வேற வரப்போகுது அப்படிங்கிறதுனால தொடர் விடுமுறை, ஒரு வாரத்துக்கான தொடர் விடுமுறை இருக்கிறதுனால கண்டிப்பா மிகப்பெரிய அளவுல இந்த திரைப்படம் வெற்றி வாகை சூடும் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க.